அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடியுடன் அமைச்சர் Jaishankar சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் மோடியுடன் Jaishankar சந்திப்பு நடத்தி வருகிறார். இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு பாரபட்சமான நடவடிக்கை என உலக நாடுகள் தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியா குறிவைக்கப்படுவதாக முன்னதாக வெளியுறவுத்துறை கூறியிருந்தது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரம்.
இந்தியா மீதான வரி தொடர்பான விஷயங்களை தொடர்ச்சியாக ட்ரம்ப் அடுத்தடுத்த கட்டங்களில் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது தொடர்பான அடுத்தடுத்த மிக முக்கியமான முடிவுகளை வந்து இந்தியா மிகவும் உறுதியாக இருப்பதாகத்தான் தங்களுடைய இந்த வெளியுறவுத்துறையினுடைய அறிக்கையில் வந்து குறிப்பிட்டு சொல்லி வருகிறது. இந்த நிலையில் அடுத்த கட்டமாக இன்னும் அடுத்த ஒரு மிக முக்கியமான சந்திப்புகளாக ட்ரம்ப் மற்றும் புட்டினுடைய சந்திப்பானது வந்து நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அது தொடர்பாக மிக முக்கியமான விஷயங்களை வந்து தற்போது இந்திய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் பிரதமர் வந்து இருவரும் இணைந்து ஒரு முக்கியமான ஆலோசனையில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் அமெரிக்காவுக்கான இந்திய தூதர்களை வந்து நேரடியாக அழைத்து இது தொடர்பாக மிக முக்கியமான ஆலோசனைகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில தற்போது பிரதமர் மோடி ஜெய்சங்கருடனான அந்த சந்திப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகாக என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அரசு அறிவிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.